Hello friends, welcome to Buds to Bloom. என்னடா ரொம்ப நாளாக ஆளை காணான்னு பார்த்தீங்களா? நிறைய பேர் தேடி இருப்பீங்க, சில பேர் தேடுறது கூட இல்லை, என்னன்னு கூட என்கிட்ட வந்து கேட்கல. ஸோ இந்த பிக்சர் என்ன, இந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஹோம் பேக்கிங் கற்றுட்ருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் பண்ணி சொதப்புன ஒரு ப்ரௌனி தான் இன்றைக்கி இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு மோசமாக தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப இருந்தது. ஐயோ ஏன்டா அதை கற்றுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. டெய்லி வீட்டில் இருக்கவங்கள போட்டு சாவடித்தேன். ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். ஸோ ஒரு வழியாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓகே பர்ஃபெக்டாக இருக்குது, வெளியிலையும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம். 2-3 பேருக்கு செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு, ஏன் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் கற்றுக்கிறது வந்து ப்ரௌனி கிளாஸ் போய் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பேக்கிங்கில் கற்றுக்கிட்டது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பஞ்ச் டீ கேக். இது ரெண்டும் கரண்ட்டாக ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும், கஸ்டமைசேஷனோட வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹெல்த்தியான ராகி ப்ரௌனியும் இதில் அவைலபிள். அதே மாதிரி வீட் ஃப்ளவர்லேயும் வந்து நான் ப்ரௌனி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ நல்லா ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். வர்றப்ப வந்து நல்லா சேஃப்டியாகவும் வரும். நல்லா நீட்டான ஒரு பேக்கிங் பண்ணி தான் நான் தந்துட்டுருக்கேன். நல்ல கிரிங்கிள் டாப்போட ஃபட்ஜியாக நீங்கள் என்ன மாதிரி சாக்லேட்ஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி. அதே மாதிரி நான் எப்படி ப்ரௌனி பண்ணிகிட்ருக்கேன்னா, ப்ரௌனியில் எந்த ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கு கொடுத்தாலும் ஓரளவு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லி பட்டர் தான். ப்ரௌனியே வந்து பட்டரில் தான் செய்வாங்க. சில பேர் வந்து ரொம்ப சில பேர் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா ஆயிலில் ப்ரௌனி செஞ்சு கொடுத்துட்டு அதுவுமே சேல்க்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் நான் எல்லாரையும் குறை சொல்லலை, நான் வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்கேன். ஃபுல்லாகவே வந்து நான் வந்து பட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணி நல்லா ஹெல்த்தியாக, பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எதுவுமே கிடையாது. கட்டாயம் நீங்கள் ஆர்டர் ஒரு தடவை ப்ளேஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். 1/4 கிலோலேருந்து அவைலபிளாக இருக்குது. 1/4 கிலோ மீன்ஸ் வந்து உங்களுக்கு 250 கிராம்ஸ் அந்த அளவுலேருந்து அவைலபிளாக இருக்குது. கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கையில் காட்டிகிட்டு இருக்குது நல்லா ஃபட்ஜியான ராகி ப்ரௌனி. ஸோ உங்களுக்கு வர்றப்ப இந்த மாதிரி தான் சூப்பர் கிரிங்கிள் டாப்போட நல்லா ஃபட்ஜியாக வரும். நீங்கள் எப்படி கஸ்டமைசேஷன் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ராகி ப்ரௌனி பார்த்தீங்கன்னா double chocolate, white chocolate and milk chocolate இது ரெண்டும் யூஸ் பண்ணி நான் செஞ்சுருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கீழே மெசேஜ் பண்ணுங்கள்.